மாசில் வீணையும் மாலை மதியமும் வீசு தென்றலும் வீங்கிளவேனிலும் மூசுவண்டரை பொய்கையும் போன்றதே ஈசன் எந்தை இணையடி நீழலே. ஈசான சர்வ வித்யானாம் ஈஸ்வர சர்வபூதானாம் பிரம்மாதிபதிம் பிரம்மணோ அதிபதிம் பிரம்மா சிவோமி அஸ்து சதா சிவோகம். ஆன்மீக அன்பர்களே, வருகின்ற மார்ச் 8 24ஆம் வருடம் சிவராத்திரி கொண்டாடப்பட இருக்கின்றது. சிவராத்திரிக்கு உகந்தது அந்த சிவனுடைய மந்திரம். அதை தவறாமல் நாம் உச்சரிக்க வேண்டிய தினமே சிவராத்திரி. இந்த உலகில் நன்மை தீமைகளை தெரிந்து செய்தாலும் தெரியாமல் செய்தாலும் ஒரே பலன்தான். தெரியாமல் செய்வதாலோ தெரிந்து செய்வதாலோ நமக்கு வரவேண்டிய நன்மைகள் தீமைகள் வராமல் போகாது. இதுதான் சிவராத்திரி மகிமை நமக்கு சொல்லும் பாடம். இந்த சிவராத்திரியை பற்றி ஒரு கதை உண்டு. குரங்கு ஒன்று வில்வ மரத்தின் மீது அமர்ந்து இரவு முழுவதும் அந்த இலையெல்லாம் பிச்சு பிச்சு கீழே போட்டுகிட்டே இருக்கு. அது விழுந்த இடத்துல இறைவனின் லிங்க திருமேனி இருக்கின்றது. அன்றைய இரவு மகா சிவராத்திரி இரவாகும். விடியும் வேளையில் அறியாமல் அந்த குரங்கு செய்த வில்வார்ச்சனைக்கு இறைவன் என்ன பலன் கொடுக்கிறார் தெரியுமா? அந்த குரங்கை மறுபிறவியில் சக்கரவர்த்தியாக பிறக்க அருள் செய்தார். அந்த மாதிரி சக்கரவர்த்தியாய் பிறந்தவரே முசுகுந்த சக்கரவர்த்தி. ஆகவே ஒரு குரங்குக்கே அவர் ஒரு சக்கரவர்த்தி பதவி கொடுக்கும்போது நாமெல்லாம் சிவராத்திரியில் அவரை பூஜித்து வழிபட்டு ஆறுகால பூஜையை நாம் சேவித்து அவர் பாதம் தொட்டு வேண்டிக் கொண்டால் நமக்கு இன்னும் என்னென்னலாம் தருவார் பாருங்க. தோடுடைய செவியன் விடையேறி ஓர் தூவெண் மதிசூடி காடுடைய சுடலை பொடி பூசியன் உள்ளம் கவர்கள்வன் ஏடுடைய மலராள் உனை நான் பணிந்தேத்த அருள் செய்த பீடுடைய பிரமாபுரம் மேவிய பெம்மான் சிவனன்றே. பாடுவது தேவாரம் பரமனடியாதாரம், தேடுவதும் சேருவதும் ஈசனவன் வீடாகும். பூசுவது திருநீரு பேசுவது சிவன் பேரு, இன்னல் உன்னை அணுகாது ஈசன் துணையாய் வரும்போது பாடுவது தேவாரம் அப்படின்னு தேவாரம் திருவாசகம்லாம் சிவனை பற்றி நிறைய சொல்லுது. ஆகவே சிவராத்திரி அன்றைக்கு சிவனை பூஜை செய்து அவன் தரும் அந்த முக்தி பிராப்தியை நாம் அடைய வேண்டும். எல்லோரும் உலகில் நலமாக இருக்க வேண்டும். நோய் நொடி இல்லாமல் ஆயுர் ஆரோக்கியமாக வாழ சிவன் அருள் செய்ய வேண்டும். ஆகவே சிவராத்திரி அன்றைக்கு சிவனை வழிபடுங்கள். சிவயோகம் கிட்டும், நலமும் வளமும் உங்கள் வாழ்விலே வந்தடையும் என்பது சத்தியம். தத்புருஷாய வித்மகே மகாதேவாய தீமகி தன்னோ ருத்ர பிரச்சோதயாத். ஓம் விஸ்வேஸ்வராய த்ரியம்பகாய திரிபுராந்தகாய திரிபுராந்தகாராய காலாக்னிகாலாய காலாக்னிருத்ராய நீலகண்டாய மிருத்யுஞ்சயாய சர்வேஸ்வராய சதாசிவாய ஸ்ரீமன்மகாதேவாய நமக. ஓம் நம சிவாய. ஓம் நம சிவாய. திருச்சிற்றம்பலம்.